வணக்கம் மக்களே, நாம் இன்றைக்கு வந்திருக்கும் கோவில் தோப்பூர் அணைமேடு ராஜமுருகன் கோவில். இந்த கோவில் என்ன சிறப்புன்னா, சேலம் மாவட்டத்திலேயே இரண்டாவது பெரிய உயர சிலை இங்கே தாங்க. அதாவது 56 அடி உயரத்தில் அமைக்கப்பட்டுள்ளது.
கும்பாபிஷேகம் ஞாயிற்றுக்கிழமை தான் முடிஞ்சிருக்கு. அதாவது கார்த்திகை மாதம் 7ஆம் நாள் 23/11 ஞாயிற்றுக்கிழமை. முருகா சரணம். ஏகப்பட்ட வண்டி இருக்கு.
அவனை கும்பிடுறதுக்கே அவனுடைய அனுமதி வேணும். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி, அதெல்லாம் தாண்டி அவனுக்கு திருப்பணி செய்யணும்னா என்ன வேணும்? அவனுடைய பார்வை உனக்கு வேணும்.
முருகா உனை நான் தொழுபவன்டா.
ஸ்ரீ ஸ்ரீ ஸ்ரீமான் மகாராஜாதிராஜ ராஜகம்பீர ராஜமார்த்தாண்ட ராஜகுலோத்துங்க ராஜகுல திலக ஈரேழு 14 லோகத்தின் அதிபதி நாடாளும் நாயகன் அழகன் குழகன் ஆனந்த சித்தன் நல்லூர்பதி காவலன் நல்லூர் அடியார் காதலன் அரண் அண்டஜராஜர பிரபஞ்சோற்பத்தி நிமித்த காரணன் வேதத்தின் நாயகன் வேள்வியின் தாயவன் முறையாகமப் பொருளவன் முத்தமிழ் ஆனவன் நல்லூர் கந்தசாமியார் பரியேறி வாரார்.
அற்றைக்கு இரை தேடி அத்தத்திலும் ஆசை பற்றி தவியாத பற்றை பெறுவேனோ. வெற்றி கதிர்வேலா வெட்பை தொலை சீலா கற்றுற்றுணர்போத கற்று பெருமாளே.
இந்த கோயில் வந்துங்க கிட்டத்தட்ட 56 வருடங்களா இருக்குது. கோயில் பேரு ராஜமுருகன். சேலம் மாவட்டம் தாரமங்கலம் வர வழி, இரும்பாலை பக்கத்துல தாரமங்கலம் வழி, கேஆர் தோப்பு பக்கமா அணைமேடு பஸ் ஸ்டாப் இது. அணைமேடு இந்த கோயில் அமைஞ்சிருக்குதுங்க. சஷ்டி முருகனுக்கு உகந்த நாள் வந்து விசேஷ நாட்கள், பங்குனி உத்தரம், அங்கப்ப வந்து பண்டிகை. 6 அடி உயர சிலை அமைச்சிருக்கோம். அது வந்து ஏற்கனவே வந்து ஒரு சிறு தடங்கள் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இப்ப புது சபதி அமைச்சு இன்னைக்கு வந்து சிறப்பா பண்ணியிருக்காரு. அவரும் சிறப்பா பண்ணியிருக்காரு. நல்லா சிலையும் நல்லா அமைஞ்சிருக்கு.
பிரகாசம் நல்லா இருக்கும். மங்கள காரியம். இங்கே வந்து 40 வருஷமா அதை உருவாக்கு. ஆரம்பம் வந்து வேற வேற இடத்துல வந்து முருகன் வந்து இங்க வந்து பள்ளி கொண்டு என்னை கூப்பிட்டார். என்னை கூப்பிட்டு இந்த மாதிரி ஒவ்வொரு இடமா முதல்ல வந்து வேற இடம் கொண்டுனாரு. அப்புறம் இந்த இடத்துல மூலஸ்தானம் ஆகிட்டு ஒரு 10 வருஷம் ஆச்சு. 10 வருஷமா கொஞ்சம் கொஞ்சமா கோயிலை அடிப்படுத்துறோம். அப்புறம் அதுக்கு மேல கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே ஒரு 16 கால் மண்டபம் போட்டோம். அப்புறம் அங்கே வந்து கனவு தோண்டி எனக்கு உயரமான ஒரு முருகன் போடு அப்படின்னாரு. அந்த உயரமான முருகனை போடுறதுக்கு ஒரு ஆள் வச்சோம், சரியில்லை. அப்புறம் பிறகு ஒரு சௌரி போட்டு இப்போ அதை 56 அடி போட்டு நிலைநாட்டி இப்போ இந்த கும்பை வச்சு சீரும் சிறப்புமா செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அவ்வளோ.
நன்றி.